வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே மோட்டார் சைக்கிள் மீது சரக்கு லாரி மோதி விபத்துக்கு உள்ளானதில் சம்பவ இடத்திலேயே வாலிபர் உடல் நசுங்கி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த கீழக்கொல்லை மேற்கு தெருவை சேர்ந்தவர் தனகோபாலன், வயது 41. இவர் தனது மோட்டார் சைக்கிளில் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் துளராங்குறிச்சி மேம்பாலம் பிரிவு சாலை அருகே ஆண்டிமடம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது கண்ணிமைக்கும் நேரத்தில் தைல மரக்கட்டைகளை ஏற்றி வந்த சரக்கு லாரி ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட தனகோபாலன் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த உடையார்பாளையம் போலீசார் இறந்தவரின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். நள்ளிரவில் நடந்த இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.